அறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு வந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கான பதிவு. விருச்சிக ராசி நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற இந்த மந்திரத்தை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இல்லை தினமும் சொல்லிக்கொண்டே வந்தீர்களானால் உங்கள் ராசிக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த திருமண தடை நீங்கி உங்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். உங்களுக்கு வந்து அந்த திருமண பாக்கியம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்து கொண்டு வாருங்கள். நான் சொல்கிற மந்திரத்தை 108 முறை ஜபிக்கணும். ஜபிச்சுன்னு வாங்க. ஓம் சும் சுக்ராய நமக, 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 ஓம் சும் சுக்ராய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமை அல்லது தினமும் 108 முறை ஜபித்து கொண்டே வர வேண்டும். அந்த மாதிரி 108 முறை நீங்கள் ஜபித்து கொண்டே வந்தீர்களே ஆனால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்க திருமண தடை நீங்கி திருமண பாக்கியம் கிடைக்கும். விரைவில் திருமணம் நடைபெறும். நம்பிக்கையுடன் செய்து கொண்டே வாருங்கள், நல்லதே நடக்கும். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.